Hello everyone, welcome back to Soundarya Info. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது UCO பேங்க்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் 2024. நம்ம எத்தனை தான் வந்து ஜாப் ட்ரை பண்ணாலும் பேங்க் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஸோ அதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஜாப்க்கு பார்க்கும்போது வந்து 1, 2 இல்லை 6 வகையான போஸ்டிங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. CRO officer, data analyst, manager, senior manager, risk officer, advisor, bank advisor அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகரியில வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜாப் மோஸ்ட்லி வந்து யாருக்காக அப்படின்னு கேட்கும்போது ஒன்லி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். ஃப்ரெஷர் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க தான் இந்த UCO பேங்க்ல நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், தேர்வு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போது எக்ஸாம்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை கொல்கத்தால இருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிஆர்ஓக்கு மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் Graduate முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஆஃபீஸருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பேசிக் டிகிரி. தேர்ட் வந்து டேட்டா அனலிஸ்ட்டுக்கும் வந்து பிடெக், எம்டெக் படிச்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரிஸ்க் ஆஃபீஸருக்கு எம்பிஏ படிச்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அதுக்கு ஆஃப்டர் சில பொசிஷனுக்கு எல்லாமே பேசிக் டிகிரி மட்டும் இல்லாமல் Postgraduate முக்கியம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அவங்க ஷேர் பண்ணியிருக்க எல்லா போஸ்டிங்க்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்றத ஷுவராக சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு மொத்தம் எத்தனை வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 12 வேக்கன்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ செலக்டிவான வேக்கன்ட். ஸோ எந்த அளவு அவங்க வேக்கண்ட்டை செலக்டிவாக சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேலரியும் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஜாப்க்கு மோஸ்ட்லி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ளைக்கு பார்க்கும்போது எஸ்சி எஸ்டி 100 ருபீஸும் மித்த கேண்டிடேட்ஸ் வந்து 600 ரூபாய் பே பண்ணி தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறோம். லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 26. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்றத ஷுவராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ப்ராசஸ் எல்லாமே சிம்பிள் தான். ஸோ நீங்கள் வந்து இதை பற்றின ஃபுல் அப்டேட்டும் டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு எலிஜிபிளாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே ஷேர் பண்ணியாச்சு. அப்ளை பண்ணுறது உங்களோட விருப்பம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.